வணக்கம். ஆனச்சால் ஸ்கை டைனிங்கில் சிக்கிய சுற்றுலா பயணிகள் மீட்கப்பட்டனர். மூணாறில் இருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆனச்சால் பகுதியில் சிக்கியிருந்த சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். மொத்தம் 5 நபர்கள் சிக்கியிருந்தனர். கண்ணூர் பகுதியில் இருந்து வந்த 4 நபர்கள் கொண்ட குடும்பமும் ஸ்கை டைனிங் பணிபுரியும் ஒருவரும் இதில் சிக்கிக் கொண்டனர். அனைவரையும் பாதுகாப்பாக கீழிறக்கப்பட்டனர். அவர்களில் 2.5 வயது குழந்தையும் இருந்தது. கிரேனின் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆகாயத்தில் 120 அடி உயரத்தில் அமர்ந்து உணவு உண்பதற்கான ஸ்கை டைனிங் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அரை மணி நேரம் ஸ்கை டைனிங்கில் செலவிடலாம். ஒரே நேரத்தில் 15 பேர் அமரக்கூடிய வகையில் இதனை அமைக்கப்பட்டுள்ளனர். கிரேன் உதவியுடன் தான் இந்த இயந்திரத்தை உயர்த்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் கிரேனின் தொழில்நுட்ப கோளாறால் அதை கீழிறக்க முடியாத நிலை ஏற்பட்டது. பின்னர் தீயணைப்பு படையினர், உள்ளூர் மக்கள் இணைந்து குழந்தைகள் உட்பட 5 நபரையும் மீட்டனர். நன்றி.